பேருந்து நிலையத்தையும் நகராட்சி அலுவலகத்தையும் உங்கள் முன்னிலையில திறந்து வைப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இந்த திருச்சி மாவட்டத்தில் திருச்சி மாநகரத்துக்கு அடுத்தபடியாக வேகமாக வளர்ந்து வர ஊர் எதுன்னு கேட்டா அது நிச்சயம் இந்த லால்குடி தான். இன்னும் சொல்ல போனா தமிழ் சமூகத்துக்காக, தமிழுக்காக முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்த கந்தக்குடி இந்த லால்குடி தொகுதியில் தான் இருக்கிறது என்பது கூடுதல் பெருமை. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு 3 அமைச்சர்களை தந்த பெருமைக்குரிய ஊர் இந்த லால்குடி. பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு, முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆகியோருக்கு மிக நெருக்கமாக இருந்த முன்னாள் அமைச்சர் ஐயா அன்பில் தர்மலிங்கம் அவர்களை தந்த ஊர் இந்த லால்குடி பகுதியை சேர்ந்த ஊர். அதே போல இப்பொழுது இருக்கக்கூடிய நம்முடைய கழக தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் தான் நம்முடைய அமைச்சர் அண்ணன் திரு கே நேரு அவர்கள் தான். அவரும் இந்த பகுதியை சேர்ந்தவர் தான். அன்பிலாருடைய பாரம்பரியத்தை சேர்ந்த அமைச்சர், எனக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய அமைச்சர் நண்பர் அன்பில் மகேஷ் பொய்யாமுடைய சொந்த ஊரும் இந்த தொகுதியில் தான் இருக்கின்றது. இன்றைக்கு நகராட்சி நிர்வாகம், பள்ளி கல்வித்துறையில 2 முக்கிய துறைகளுக்கான அமைச்சர்களை தந்திருக்கிறதோ இந்த லால்குடி தொகுதி தான். அண்ணன் நேரு அவர்களாக இருந்தாலும் சரி, நண்பர் அன்பில் மகேஷ் அவர்களாக இருந்தாலும் சரி, 2 அமைச்சர்களுமே இன்றைக்கு திருச்சி மாவட்டத்துடைய வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை இந்த பகுதிக்கு முதலமைச்சர் சொல்லி எடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சவுந்தரபாண்டியன் அவர்களும் இந்த பகுதிக்காக தன்னுடைய உழைப்பை கொடுத்து வருகின்றார். இந்த லால்குடி நகரை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிநவீன புதிய பஸ் ஸ்டாண்ட் வேணும் அப்படிங்கிறது இந்த பகுதி மக்களுடைய நீண்ட கால கோரிக்கை. திருச்சி பஞ்சப்பூர்ல மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்டை கட்டிய நேரு அண்ணன் அவர்கள் அவருடைய ஊருக்கு பஸ் ஸ்டாண்ட் கட்டாம விட்டுருவாரா? இல்ல நீங்க தான் விட்டுருவீங்களா? அதனாலதான் மாண்பு முதலமைச்சர்கிட்ட கேட்டு நிதியை பெற்று இன்றைக்கு இந்த பஸ் ஸ்டாண்டை மிகச் சிறப்பாக இங்க கொண்டு வந்திருக்கிறார். கூடவே பஸ் ஸ்டாண்ட் மட்டும் இல்ல, கூடவே நகராட்சி அலுவலகத்துக்கும் புதிய கட்டடத்தை கட்டி கொடுத்திருக்கிறார். லால்குடியில ஏற்கனவே இந்த பஸ் ஸ்டாண்ட்ல நகர பேருந்துகள் மட்டும்தான் நிற்கும். லாங் டிஸ்டன்ஸ் போறவங்களுக்கு புறநகர் பேருந்துகள் அந்த வசதி இல்லை.
குறிப்பா லால்குடியில மேம்பாலம் கட்டப்பட்ட பிறகு பழைய ஸ்டாண்ட் இருக்கிற இடத்துல ரொம்பவே இட நெருக்கடி இருந்துச்சு. இன்னைக்கு அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில இந்த புது பஸ் ஸ்டாண்டை நாம் இன்னைக்கு திறந்து வச்சிருக்கிறோம். லால்குடியில மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டோட அனைத்து பகுதியிலையும் அனைத்து வளர்ச்சி திட்டங்களையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு கொண்டு வந்துகிட்டு இருக்கு. குறிப்பா ஒவ்வொரு மக்கள் நல திட்டத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மகளிருக்கான விடியல் பயண திட்டமா இருக்கட்டும், பள்ளி குழந்தைகளுக்கான முதலமைச்சர் காலை உணவு திட்டமா இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், 10 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குகின்ற திட்டம், இது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இந்தியாவிலேயே திரும்பி பார்க்க வச்சிருக்கிற திட்டம் தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தில் இன்னைக்கு ஒவ்வொரு மாசமும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 1,31,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வந்து வழங்கிட்டு இருந்தாங்க. இந்த திட்டத்தை வர்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ள எப்படியாவது நிப்பாட்டணும்னு சிலர் சூழ்ச்சி செஞ்சாங்க. நம்முடைய முதலமைச்சர் என்ன சொன்னாரு? நான் கொடுக்கிற 1000 ரூபாய் நீ நிப்பாட்ட முயற்சிக்கிறியா? என்னுடைய தமிழ்நாட்டு மகளிருக்கு நான் இனிமே 5000 ரூபாய் கொடுக்கிறேன்னு இந்த மாசம் 5000 ரூபாய் ஒவ்வொரு மகளிருக்கும் கொடுத்திருக்கிறார். பிப்ரவரி மாசம், மார்ச் மாசம், ஏப்ரல் மாசம் 3 மாசத்துக்கு சேர்த்து 3000, கோடை கால சிறப்பு தொகையாக 2000 ரூபான்னு 5000 ரூபாய் 2 நாட்கள் முன்பு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 1,31,00,000 மகளிருக்கு சிறப்பு தொகையாக கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, மீண்டும் நம்முடைய கழக ஆட்சி அமைந்தவுடனே மகளிருக்கான உரிமை தொகை 1000 ரூபாய் இருந்து உயர்த்தி 2000 ரூபாய் இனிமே மாசம் மாசம் கொடுப்பேன்னு அந்த வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னா நிச்சயம் செஞ்சு காட்டுவாங்க நம்பிக்கை உங்ககிட்ட இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியில இருக்காங்க, மகளிர் கூடுதல் மகிழ்ச்சியில இருக்காங்க. இந்த திட்டத்தை முடக்க நினைச்சவங்க இன்னைக்கு பேர் அதிர்ச்சியில இருக்காங்க. இந்த 5 வருஷத்துல இந்த திட்டம் மட்டும் இல்ல, லால்குடிக்கு பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு கொண்டு வந்திருக்கு. இதுல சிலவற்றை மட்டும் இங்க உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். சுமார் 250 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல லால்குடி புள்ளம்பாடி ஒன்றியங்கள்ல கூட்டு குடிநீர் திட்டம், 53 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல லால்குடி அரசு மருத்துவமனைக்கு 12 அறைகள் கொண்ட புதிய கட்டிடம், சுமார் 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல லால்குடி வட்டாட்சியர் அலுவலகம், கால்நடைத்துறை சார்பாக சுமார் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல கால்நடை மருந்தக கட்டிடங்கள், சுமார் 8 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல லால்குடி அரசு மருத்துவமனையில 50 படுக்கைகள் கொண்ட புதிய கட்டிடம், 4 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல லால்குடி மற்றும் புள்ளம்பாடி சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு சொந்தமாக கட்டிடங்கள், தொகுதி முழுவதும் 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பள்ளிக்கூடங்களுக்கு பல்வேறு கட்டடங்கள்னு இப்படி பல திட்டங்களை இந்த பகுதிக்கு நம்முடைய அரசு வழங்கியிருக்கின்றது.
இந்த லால்குடியோட வளர்ச்சிக்கு தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த இந்த அரசுக்கு நீங்க அத்தனை பேரும் உறுதுணையாக உங்களுடைய ஆதரவை தரணும்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த புதிய பேருந்து நிலையத்தை இங்க வந்திருக்கக்கூடிய மக்கள், இந்த பகுதி மக்கள் நல்லபடியாக சிறப்பாக பயன்படுத்துங்க. இதை சுத்தமாக சுகாதாரமாக மெயின்டைன் பண்ண நகராட்சிக்கு பொதுமக்கள் நீங்க உங்களுடைய முழு ஒத்துழைப்பை கொடுங்கன்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல புதிய கட்டடத்தில் செயல்பட இருக்கின்ற லால்குடியுடைய நகராட்சியுடைய பணிகள் சிறக்கட்டும்னு சொல்லி இந்த சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு அமைச்சர் நேரு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள், குறிப்பாக தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.